எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி மணத்தக்காளி கீரை தொக்கு எப்படி செய்யலாம் சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள், ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கங்க. ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கங்க. அது கூடவே வெறும் மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கங்க. தனியாத்தூள் ஒரு ஸ்பூன், தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துருவோம். புளி தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்ல காரசாரமான மணத்தக்காளி கீரை தொக்கு அரைக்கிறதுக்கு இந்த மாதிரி புளி தண்ணியும் சேர்த்து இந்த மாதிரி விழுது பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது தாளிப்பு பார்த்துருவோம். கடாயை வச்சுடுவோம். நல்லெண்ணெய் விட்டுடுவோம். கடுகு, சீரகம், வெந்தயம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாம் பொன்னிறமாக செவந்து வரட்டுங்க. நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு காஞ்ச மிளகா 2 காஞ்ச மிளகாவை சேர்த்துருவோங்க. அது கூடவே இப்போ அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துருவோம். நல்லா பச்சை வாடை போகணுங்க. வெங்காயம், பூண்டு இந்த பச்சை வாடைலாம் போய் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். அந்த நேரத்தில் தான் நம்ம கீரையை சேர்க்கணும். இந்த நேரத்தில் நம்ம கீரையை சேர்த்துருவோம். சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. நான் ஒரு கட்டு கீரை எடுத்தேங்க. பாருங்கள், அவ்வளோ சுருண்டு வந்துடும். இது வந்து 3 நாள்னா கூட வெளில வச்சு இந்த தொக்கு நம்ம சாப்பிட்லாங்க. ஒன்றும் செய்யாது. சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட அருமையாக இருக்குங்க. நல்லா வதக்கி கொடுங்க. கீரை நல்லா வேகணும். சாதம் வெந்துட்டு இருக்குது. நல்லா வதங்கி நல்லா 2 பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி கொடுங்க. லாஸ்ட்டாக வந்து நல்லா கீரை வெந்து வந்த பிறகு 2 ஸ்பூன் நெய் விட்டு கேஸை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு மணத்தக்காளி கீரை தொக்கு. இது வயிற்று புண், வாய் புண் எல்லாமே சரியாக்குங்க. இந்த மணத்தக்காளி கீரை ரொம்ப நல்லது உடம்புக்கும் கூட. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களுக்கு சாப்பிடாத பசங்க கூட, கீரை சாப்பிடாத பசங்க கூட விரும்பி கேட்டு சாப்பிடுவாங்கங்க. இந்த கீரைன்னு இல்லைங்க, அரைக்கீரை, சிறுகீரை, அந்த மாதிரி கீரையில் கூட இந்த மாதிரி தொக்கு செஞ்சு கொடுங்க, அருமையாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட உண்மையாகவே நல்லா சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.